மூத்தோர்களுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறீர்களா? மனதளவில் தாழ்மை குணம் இல்லாதவர்களாக இருக்கிறீர்களா? பெருமை உடையவர்களாக இருக்கிறீர்களா? உங்களுக்கான இன்றைய God's Gift 1 பேதுரு 5:5. அந்தபடி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி கொள்வோமானால் அவருடைய கிரியைகளுக்கு நாம் பாத்திரவானாய் இருக்கிறோம். நம்முடைய மூத்தோர்களுக்கு கீழ்ப்படியும் குணத்தை கர்த்தர் விரும்புகிறார். பெருமை உடையவர்களாக இல்லாமல் தாழ்மை குணம் உடையவர்களாக இருக்க வேண்டும். சேர்ந்து ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த அன்பு நேசரே, யாரெல்லாம் பெருமை குணம் உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அதிலிருந்து மாற்றிக்கொள்ளவும் கீழ்ப்படியும் குணமுடையவர்களாகவும் தாழ்மை உடையவர்களாகவும் மாற்றுமாறு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.